வானம் தருவேன் தாங்கும் பருப்பு இவையாகும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து பூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நலனெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே பூங்குழலாய் அபிராமி கடைக்கண்களே. நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றே மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரः, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவ துமே சதா. நன்றி.
வீரவணக்கம் பாடிய மழலை அதிதிக்கு மன்றத்தின் சார்பாக நன்றி. ஒரு சிறப்பாக சிறப்பு பரிசு. அதனைத் தொடர்ந்து நமது தமிழ்த்தாய் வாழ்த்தினை பாட திரு கதிர் இனியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வளநமனே திகழ் பரத கண்டமெதில் தெக்கணமும் மதிசிறந்த திராவிடர்கள் திருநாளும் தக்க சிறு முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற தெத்திசையும் புகழ் மறந்து புகழ் வணக்க இருந்த பெரும் தமிழரங்கே உன் சீரிளமை திறம் வியந்து புகழ் செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
இருந்த புகழ் மணக்க இருந்த திறம் வியந்து செயல் மறந்து
செல்வன் அனிருத்திற்கு
கதிரன்.
இதில் உள்ள ஏதாவது சிறப்பு என்னவென்றால், இந்த இரண்டு மலைகளுமே
பவனி வருகிறார் தங்கத் தேரினிலே. சிவபழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்கத் தேரினிலே. நவபாஷாணத்தில் உருவமிதானே போக பெருமானே. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தேரினிலே. குழந்தை ஞான பழமாய் நின்ற பழனிமலை கோவில் சிவக்கொழுந்தாய் தண்டாயுதனே ஏந்திய திருக்கோவில்.
கொழுந்தாய் தண்டாயுதனே ஏந்திய திருக்கோவில். அழகு மயில் நடமாட வேலாட, அழகு மயில் நடமாட வேலாட, அன்னை பெரிய நாயகியோடு அப்பனும் கூத்தாட, அன்னை பெரிய நாயகியோடு அப்பனும் கூத்தாட, அன்பர்கள் துதி பாட அருணகிரி தமிழ் பாட, அன்பர்கள் துதி பாட அருணகிரி தமிழ் பாட, ஹர ஹர சிவ சிவ சரவண பவகுக, ஹர ஹர சிவ சிவ சரவண பவகுக, ஹர ஹர சிவ சிவ சரவண பவகுக, ஹர ஹர சிவ சிவ சரவண பவகுக. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. நவபாஷாணத்தில் உருவமிட்டாரே போக பெருமானே, பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. பன்னீரில் அபிஷேகம், பன்னீரில் அபிஷேகம், பன்னீரில் அபிஷேகம், பன்னீரில் அபிஷேகம், பாலோடு தேன் கலந்த பஞ்சாமிர்த அபிஷேகம், பாலோடு தேன் கலந்த பஞ்சாமிர்த அபிஷேகம், ராஜ அலங்காரம் ஞானியின் அலங்காரம், மகாராஜ அலங்காரம் மகாஞானி அலங்காரம், அனுதினம் நவமணி அணிகலன் அணிபவ, அனுதினம் நவமணி அணிகலன் அணிபவ, அனுதினம் நவமணி அணிகலன் அணிபவ, அனுதினம் நவமணி அணிகலன் அணிபவ, அனுதினம் நவமணி அணிகலன் அணிபவ. பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே. நவபாஷாணத்தில் உருவமிட்டாரே போக பெருமானே, பழனி ஆண்டவர் பவனி வருகிறார் தங்க தேரினிலே.
அருமை, அருமை. பழனி ஆண்டவரின் பாவனையை நான் நேரிலே நமது மன்றத்திற்கே பழனி ஆண்டவரை அழைத்து வந்திருக்கிறீர்களா செல்வன் அனிருத். அனிருத்தினை பாராட்டும் வகையில் ஒரு சிறு அன்பளிப்பு வந்தது.
வங்கி பணியாக இருந்தாலும் கூட இந்த புகைப்படக்கலையில் அவர் மிக மிக கைதேர்ந்தவராக, நம்ம சான்றிதழ்கள் எல்லாம் மிக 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 அழகாக, அது ஒரு சின்ன பத்திரிகையாக இருந்தால் கூட, அழைப்பிதழாக இருந்தால் கூட, அதையும் மிக நேர்த்தியாக செய்கின்ற வல்லமை பெற்றவர். அதற்காக நம்முடைய பாராட்டுக்களை நன்றிகளை தெரிவித்து இன்னொரு முறை கைத்தட்டலாம் என்று சொல்லி அவரை வாழ்த்தி வணங்கி.
மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
தீயினால் சுட்ட புண்ணுள்ளாறும் ஆறாத நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண்ணுள்ளாறும் ஆறாத நாவினால் சுட்டவடு.
முகம் நக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. உடுக்கை இழந்தவன்.
கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில சொல். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில சொல்.
வெள்ளத்து அணைய மலர்.